அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு வந்து தலைமை கழகத்தில் தேசிய முக்கிய கழகத்தின் சார்பாக நாம் ஆண்டுதோறும் தண்ணீர் பந்தல் திறக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த முறை தேர்தல் விதிமுறைகள் இருந்ததுனால் அந்த பணியை வந்து கொஞ்சம் முன்னாடி திறக்க முடியலை வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு அது மட்டும் இல்லை இப்போ நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க வெயில் அதிகமாக தான் டெய்லி ஆகிட்டே இருக்க வழியே குறையிற பாட காணும் அதனால் இங்கே எல்லாருக்கும் நான் வந்து ம என்ன சொன்னேன்னா தமிழ்நாடு முழுக்க வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதாலும் ரெட் அலர்ட் கொடுக்குற அளவு வந்து வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது அது மட்டும் கிடையாது இப்போ அக்னி நட்சத்திரம் தொடங்க இருக்கிறது எனவே மக்களுடைய இந்த த கஷ்டத்தை வந்து போக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை அந்த வகையில் கேப்டன் எங்களுக்கு சொல்லி கொடுத்த போல ஏன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற பணியில் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தண்ணீர் பந்தலை இன்றைக்கி திறக்க இருக்கிறாங்க அதுக்கு அச்சாரமாக இன்றைக்கி தலைமை கழகத்தில் நாங்கள் தொடங்கியிருக்கோம் எனவே தமிழ்நாடு முழுக்க அனைத்து பகுதிகளுமே மக்களுடைய தாகத்தை தீர்க்க தேமுதிக களத்தில் இறங்கும் மேடம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்குவதாக ஜனவரி மாதம் மத்திய அரசு கடந்த வாரம் கூட டெல்லியில் நிகழ்ச்சி நடந்திருக்கு இதுவரைக்கும் உங்களுக்கு அழைப்பு வரலையா இல்லை இல்லை வாரம் வந்து நம்மளுக்கு அழைப்பு வரல உங்க எல்லாருக்கும் தெரியும் அது அந்த ஹாலோட அமைப்பு மிக மிக சிறியதுன்றதுனால ஒரு மூன்று பிரிவு நான்கு பிரிவாக தான் எப்போயுமே அவார்டு கொடுக்கறது அந்த வகையிலே இப்போ நீங்கள் எல்லோரும் கேட்குற மாதிரி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே டெல்லியிலேருந்து ஹோம் அஃபேர்ஸ் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துருச்சு ஒன்பதாம் தேதி கேப்டனுக்கு வந்து பத்மபூஷன் அவார்ட் அவார்டு வந்து டெல்லியில் வழங்குச்சாங்க

ஆமாம் யூஸ்வலாக நம்ம ஜூன் ஃபஸ்ட் வீக் வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறது ரெகுலராக இருக்குது அது வந்து ஜூன் தொடங்கின பிறகு நமக்கு அந்த ரிசல்ட்ஸும் வந்து ஃபோர்த் இருக்குது அது முடிந்து வெயில் தாக்கம் மிகவும் அதிகமாக இருந்தால் ஒரு வார காலம் தள்ளி ஸ்கூல் திறக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல எல்லாேருமே குழந்தைங்க தான் அதனால் கவர்மெண்ட் வந்து இதில் முன்னெச்சரிக்கையாக இருந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது அவசியம் மிக கடுமையாக வெயில் இருந்தால் ஒரு வாரம் கழித்து கூட ஸ்கூலை திறக்கணும் தான் எங்களுடைய கருத்து தேர்தல் முடிஞ்சிருக்கு இதுவரையும் விஜய் பிரபாகர் தேர்தலை இது வந்து விருதுநகர் தொகுதியில் வந்து பார்த்தவங்க அவங்களுக்கு தெரியும் நீங்கள் சென்னையில் இருக்கீங்க இப்போ நம்ம பத்திரிகையாளர்கள் விஜய் பிரபாகர் ஏறக்குரிய ஒரு ஒரு மாத காலம் விருதுநகர்லேயே தங்கியிருந்து எல்லா கிராமங்களுக்கும் நேரடியாக சென்ற ஒரு வேட்பாளர் ஏன்னா அந்த இருவ அந்த அவர் தங்கியிருந்த காலத்தில் எல்லாமே கிராம பகுதிகள் விருதுநகர் முழுக்க பகு எல்லா ஊருக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்திச்சிருக்காரு கடுமையாக உழைச்சிருக்கோம் எல்லாருடைய ஆசை வந்து என்னென்னா இன்றைக்கி கேப்டனுடைய மகள் இங்கே வந்து போட்டியிடுகிறார் இந்த மண்ணின் மைந்தர் உறுதியாக அவருக்கு நாங்கள் வெற்றி வாய்ப்பு தருவோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பெண்கள் இளைஞர்கள் புது வாக்காளர்கள் என்று எல்லாருமே வந்து விஜய் பிரபாகருக்கு வாக்களித்ததாக சொல்கிறாங்க நான் அதனால் ஜூன் நான்காம் தேதி தான் இதற்கான ரிசல்ட்ஸு அன்னைக்கு நம்ம பொறுத்திருந்துப்போம் அதுதான் அதுதான் தெளிவாக எல்லாருமே சொல்லியிருக்காங்க தேர்தல் கமிஷன் வந்து முன்கூட்டியே மீட்டிங் வைக்கிறாங்க எல்லா வார்டுகளுக்கும் ஸ்லிப்ஸ் கொடுக்குறாங்க பூத் கமிட்டி இருப்பவர்கள்லாம் அதை வந்து ஆராய்ந்து எங்கெல்லாம் பூத்தில் ஆள் இல்லை எங்கெல்லாம் வாக்காளர்கள் அது எங்கே விடப்பட்டிருக்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்கு தான் தேர்தல் ஆணையம் முன்கூட்டியே அதெல்லாம் கொடுக்குறாங்க ஆனால் அதை த அதை தவற விட்டுட்டு தேர்தல் அன்னைக்கு தான் போய் நமக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறாங்க அது மட்டும் இல்லை இன்றைக்கி சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் குற்றம் சொல்கிறது குறை சொல்கிறதுல தான் இருக்காங்க எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க அப்படின்ற கேள்வி நான் எழுப்புகிறேன் இன்னைக்கு எல்லோரும் இங்கே படித்தவங்க தானே வசதியானவங்க தானே இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் வெயில்னு நாங்கள் யாரும் போய் ஓட்டு போடலங்கிறாங்களே இது எந்த வகையில் நியாயம் அப்போ ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டியது ஒவ்வொரு சிட்டிசனுடைய கடமையாக இல்லையா இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே சென்னை தான் மிக மிக குறைவான வாக்கு சதவீதம் பெற்றிருக்குன்றத என்னை பொறுத்தவரைக்கும் நமக்கு ஒரு தலை இது கேபிட்டல் இன்னைக்கு வந்து ஒரு தலைநகர்லேயே இந்த அளவு வந்து வாக்கு சதவீதம் குறையுதுன்னா இவர்கள் என்ன ஒரு உதாரணமாக மக்களுக்கு இருக்காங்க என்ன ஒரு ரீசன் இவங்க சொல்கிறாங்கன்றது தான் கேள்விக்குறி ஆனால் இதே சென்னையில் நீங்கள் பொ பொது டைமில் நீங்கள் பாருங்கள் பீச்சு பார்க்கு கிளப்பு எல்லா இடத்துலையும் நீங்கள் பாருங்கள் எல்லாம் உட்காந்து அரசியல் தான் பேசுவாங்க எல்லாம் ஃப்ரீ அட்வைஸ் கொடுப்பாங்க அது மட்டும் இல்லை இது அப்படி அது அப்படி இவங்க அது செய்யலை இதை செய்யலைன்னு ஆயிரத்தெட்டு கருத்துக்களை சொல்லுவாங்க சொல்கிறவங்க முதல்ல போய் ஓட்டு போடுறாங்களு கேருங்க யாரும் போய் ஓட்டு போடுறதே கிடையாது யாரெல்லாம் கருத்து சொல்கிறாங்களோ அவங்க ஓட்டு போடலன்றது தெளிவாக தெரியுது அதனால வெறும் கருத்துக்களை சொல்கிறத விட்டுட்டு ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை அப்படின்னு நினச்சி அதை செய்யணும் தேர்தல் ஆணையமுமே எப்படி ஒரு ஆதார் கார்டு கொடுக்குறாங்க அதே மாதிரி ரேஷன் கார்டு கொடுக்குறாங்களோ தேர்தலுக்கும் ஒரு ஸ்ட்ரிக்டாக கண்டிப்பாக ஓட்டு போடுறதுக்கு ஒரு நடைமுறையை கொண்டு வரணும்னு சொல்லி இந்த ப்ரெஸ் மீட் மூலயமா நான் கேட்டுக்கேன் ஆமாம் நீலகிரியில் ஆமாம் நீலகிரியில் ஸ்ட்ராங் ரூமில் வந்து இறக்கக்கூடிய ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து எந்த சிசிடிவி கேமராவும் ஒர்க் பண்ணலன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது உண்மையிலேயே மிக மிக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் அதனால் தேர்தல் ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த ஏன் அந்த ஃபுட்டேஜ் வந்து அந்த ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கலன்றதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் அது மட்டும் இல்லை இனிமேல் எந்த ஒரு தொகுதியிலும் இந்த மாதிரி நடக்காமல் ஸ்ட்ராங் ரூமுன்னு வெறும் பேர் மட்டும் இல்லை ஸ்ட்ராங்காக தேர்தல் ஆணையம் இருந்து அதை பாதுகாக்கணும் எல்லாரும் இன்றைக்கி ஓட்டு போட்டு நாற்பத்தஞ்சு நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட் வெயிட் பண்ணுற மாதிரி அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி குளறுபடிகள் நடக்காமல் பார்க்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை இல்லை அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க வெற்றிக்காக ஒரு ஒருத்தர் அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ் தரப்பு அவங்க தரப்பு அவங்க வெற்றிக்காக சொல்கிறாங்க மோடி அவர்கள் அவர்களுடைய வெற்றிக்காக இன்றைக்கி அவங்க சொல்கிறாங்க அது காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்துதான் தான் நாங்கள் சொல்கிறோன்னு இவங்க சொல்கிறாங்க காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்க எங்கே நாங்கள் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்தோன்னு சொல்கிறாங்க இது எல்லாமே தேர்தல் வெற்றிக்கான வியூகம் தானே ஒழிய இதற்கான உண்மையான ஆதாரங்களை நிரூபிக்கும்போது தான் அது உண்மையா என்பதை நம்ம சொல்ல முடியும் ஆமாம் அது வந்து ஒரு பிரதமர் என்பவர் இந்தியாவுக்கே முதன்மையானவர் அவர் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையுமே இங்கே வந்து உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படி இருக்கும்போது ஏற்கனவே வந்து பிஜேபினாலே இஸ்லாமியர்களுக்கு அகெயின்ஸ்ட் ஒரு பார்வை இருக்குன்ற பட்சத்தில் மோடி அவர்கள் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் அவர் சொல்லணும் அவர் என்னத்துக்காக அப்படி சொன்னார் அதன் உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் மோடி அவர்கள்கிட்ட தான் கேட்கணும் முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அது நீங்க களத்திலேயே நீங்க பார்த்துருக்கலாம் முப்பத்தி ஐந்து தொகுதியில இரட்டை இலைக்காகவும் ஐந்து தொகுதியில தேமுதிகாகவும் நான் நேரடியாக களத்தில் சென்று மக்களை பார்த்திருக்கிறேன் எல்லா இடத்துலையுமே அதிமுக தேமுக தி தொண்டர்கள் ஒன்றாக இணைந்து களத்தில் சிறப்பாக பணியாற்றினார்கள் அது மக்களும் வரவேற்கக்கூடிய ஒரு கூட்டணியாக ஒரு மகத்தான கூட்டணியாக நிச்சயமாக ஜூன் நான்காம் தேதி மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு கூட்டணி என்பதை நாங்கள் நிரூபிப்போம் அது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் எந்த ஒரு படுகொலையாக இருந்தாலும் அது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் அதனால் இது வந்து யார் செய்யணும்னா கவர்மெண்ட் தான் இரும்பு கரை கொண்டு அதை அடக்கணும் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கொலைகள் ரவுடிசம் கஞ்சா இன்றைக்கி போலீஸே அடிக்கிறாங்க கஞ்சா போதையில் இன்றைக்கி பார்த்தா பஸ்ஸில் வர்றவங்க பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் அது மட்டும் இல்லை காவல்துறையெல்லாம் அடிக்கிற ஒரு ஒரு சீனெல்லாம் நம்ம வந்து இந்த ஆட்சியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இது உண்மையிலேயே வருந்தத்தக்க ஒரு விஷயம் காவல்துறையவே இன்றைக்கி அடிக்கிறாங்கன்னா அப்போ மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது அப்போது கஞ்சா புழக்கமும் போதை புழக்கம் அதிகமாகிடுச்சு அதனால் ஏற்படக்கூடியது தான் எல்லா சட்டம் ஒழுங்கும் இதை அரசு தான் கவனம் கொண்டு இந்த சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் நன்றி